அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி நான்கு ஆகஸ்ட் இருபது புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி பிற்பகல் இரண்டு மணி அளவு வரை. அதன் பிறகு திரையோதசி திதி, புனர்பூச நட்சத்திரம், சித்தி நாமயோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு பிரதோஷ விரதம். பிரதோஷம் இது வந்து தேய்பிறை பிரதோஷம், அமாவாசைக்கு முன்னராக வரக்கூடியது. தேய்பிறை பிரதோஷம் வருது அப்படின்னு சொன்னால் அதற்கு அடுத்த நாள் சிவராத்திரி விரதம் வரணும். ஏன்னா திரையோதசி திதின்றது தான் பிரதோஷம். சதுர்த்தசி அப்படின்றது அமாவாசைக்கு முன்னதாக தேய்பிறையில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசின்றது மாத சிவராத்திரி விரதம். அதற்கு அடுத்ததாக அமாவாசை வரும். அப்போது தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்கள் வந்து வழிபாட்டு நாட்கள், விரத நாட்களாக அமையப்போகிறது. அதற்கு நம்ம தயார்படுத்திக்கணும் அப்படின்றது அர்த்தம். அடுத்தடுத்து ரெண்டு நாட்கள் தொடர்ந்து சிவாலயம் செல்வது, சிவபெருமானை வழிபடக்கூடியது அப்படின்றது ஒன்று இருக்கிறது. ரெண்டாவது, தேய்பிறையில் வரக்கூடிய திரையோதசி அப்படின்னு சொன்னால் பதிமூன்றுன்னு சொல்லக்கூடியது தான் அந்த திரையோதசி திதி. தேய்பிறை அப்படின்னு சொன்னால் அப்போ யாரெல்லாம் வந்து இந்த கஷ்டத்திற்காக பிரச்சனைக்காக கடன் வாங்கி இருக்கிறோமோ, யாரெல்லாம் உடல் உபாதையில் இருக்கிறோமோ, யாரெல்லாம் வழக்கு சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறோமோ, இதிலிருந்து தன்னை காப்பாற்று என்று சிவபெருமானை வேண்டிக் கொள்ளலாம். இன்றைய நாள் வந்து புதன்கிழமையாக இருக்கிறது. அப்போ புதன்னு சொல்லும்போது நல்லா படிக்கணும், எனக்கு வந்து கல்வி வந்து கைவர பெறணும், நான் ஆரம்பித்த பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப நல்லா வரணும், வேலையில் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு நல்ல கோரிக்கைகளுக்காக இன்றைய நாளில் சிவபெருமானை வழிபடலாம். பிரதோஷ காலத்தில் இதற்கெல்லாம் தகுந்த மாதிரி அபிஷேகம் இருக்கிறது, நிறைய அபிஷேக பொருட்கள் இருக்குது. அதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து மனங்குளிர அந்த அபிஷேகத்தை நம்ம பார்க்கணும். அதன் பிறகு வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துலேயும் சுவாமிக்கு வந்து விசேஷமாக அலங்காரங்கள் பண்ணுவாங்க. அதில் புது வஸ்திரங்களை வந்து கொண்டு போய் கொடுத்து அவருக்கு சாற்ற சொல்லணும். பிறகு நல்ல நறுமணமிக்க மாலைகளை வந்து அவருக்கு சாற்றணும். பிறகு சோடச உபசார பூஜைகள் நடக்கும், அதுக்கெல்லாம் நம்ம கைங்கரியம் பண்ணணும். அதன் பிறகு விசேஷமாக அவருக்கு நைவேத்தியம், அதுக்கு வந்து நம்ம பிரசாதங்களை செய்து கொடுக்கணும் அல்லது செய்யறதுக்கான கைங்கரியம் பண்ணணும். இப்படி இதற்கு நிறைய இருக்குது, நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு ஏதாவது செய்யணும். இதை செய்து நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கணும். ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுறோன்னா, இது போல் பூஜை நாள்னா அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போய்ட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோம். அப்போது அர்ச்சனை வந்து நம்முடைய பெயர் சொல்லி நம்ம சங்கல்பம் செய்து பண்ணிக்கிறோம். அது நமக்காக அந்த நேரத்தில் அந்த வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், புஷ்பம் அதெல்லாம் நம்ம கொண்டு போய் கொடுத்தா தேங்காய் உடச்சி எல்லாத்தையும் திரும்ப நமக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடியதுக்கெல்லாம் யார் கொடுப்பா?
அப்படின்னு நம்ம பார்க்கணும். பெரிய கோயில்களில் இது பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன சின்ன கோயில்லாம் இருக்கும், அங்கேயும் அது போல் பூஜை நடக்கும். அங்கேயும் போயிட்டு நம்ம நேராக அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வரும்போது அதுக்கு முன்னதாக நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் என்பதாக முடிவு பண்ணணும். அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னென்ன அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும். அப்போ எல்லாரும் என்னென்ன அபிஷேக பொருட்களை கொண்டு போய் கொடுப்பாங்க, அதை வந்து சுவாமிக்கு பண்ணணும். அப்படி இல்லாமல் ஒருத்தரே கூட கொடுக்கலாம். ஒரு தனவான் இருக்கார், ஒரு செல்வந்தர் இருக்கார், உபயதாரராக வந்து அபிஷேகம் பண்ணுறாருன்னா ஓகே, அது நடந்துடும். ஆனால் சுவாமியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது தான் சந்தோஷம். இப்போ உதாரணமாக ஒரு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம், சஷ்டப்த பூர்த்தி பண்ண போகிறோம், பீமரத சாந்தி சதாபிஷேகம் சொல்லிட்டு நிறைய செய்ய வேண்டிய வைபவங்கள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு நாலஞ்சு குழந்தைங்க இருக்குது. ஒருத்தர் மட்டுமே எல்லாம் பண்ணுறார், மற்றவங்கெல்லாம் செய்யலை. அது அம்மா அப்பாவுக்கு அது நடக்கும், அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனால் மற்ற பிள்ளைகள்லாம் வந்து கலந்துக்கலையே, இல்லை அவங்க எதுவும் பண்ணலையேன்ற குறை அவங்களுக்கு இருக்கும். அதுபோலத்தான் கடவுளும் அம்மையப்பனும் இருக்காங்க. அதனால் நம்ம எல்லாருமே நம்மளுடைய கைங்கரியத்தை கொடுக்கணும். அப்போ யாருக்கெல்லாம் என்னென்ன கோரிக்கையெல்லாம் இருக்கோ, எதுக்காக எதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செய்யறது. அதை விட பெஸ்ட் வந்து அங்கே வந்து தேவை இதெல்லாம் அதை நான் கொடுக்க போகிறேன், இல்லை அங்கே இந்த பொருள் வந்து செய்யப்படாமல் இருக்குது. போன முறை நான் பிரதோஷத்துக்கு போனேன், அங்கே இந்த அபிஷேகம் பண்ணல. இளநீர் வந்து சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அங்கே வந்து இளநீர் அபிஷேகம் பண்ணல, நான் அதை இன்றைக்கி வாங்கிட்டு போக போகிறேன். அப்படியாக நம்ம செய்து நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு செய்கிற மாதிரி மனங்குளிர அவருக்கு அபிஷேகம் நடக்கிறதுக்கான வழியை இன்றைய நாளில் செய்து அவரிடத்துல செய்யக்கூடிய வேண்டுதல்களில் மிகச்சிறந்த பலாபலன்களை பெறலாம். அந்த பக்தி நமக்கு வரும், அவருடைய நெருக்கம் வரும், அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து இன்றைக்கான நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் சந்திரன், குரு, சுக்கிரன், கடக ராசியில் புதன், சிம்ம ராசியில் சூரியன், கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மாலை ஆறரை மணி அளவில் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்று இரவு ஒன்றே கால் மணி அளவில் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கார். மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்திற்கு வரப்போகிறார். ஏறக்குறைய மாலை ஆறரை மணி அளவில் நான்காம் இடத்திற்கு அவர் வரார். அப்போ இந்த நாளினுடைய பெரும் பகுதி மூன்றாம் இடமான மிதுன ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். இப்போ ஆறரை மணியிலிருந்து மாலை ஆறரை மணி அளவுன்னா ஏறக்குறைய பன்னிரெண்டு மணி நேரம் அவர் வந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு கடகராசிக்கு வருவார். இரவு காலம் வரைக்கும் ஒரு மூன்று நான்கு மணி நேரம். இரவில் பெரும்பாலும் நமக்கு வந்து எல்லாருக்குமான பலன்களை உரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதாக எடுத்துக்கொண்டு இன்றைய நாளின் பலனை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது மிதுன ராசியில் சந்திரன் குரு சுக்கிரனோடு சேர்ந்திருந்து நேற்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு சேர்க்கை இருந்ததோ அதுவே இன்றைக்கு தொடர்கிறது. மாற்றம் என்ன?
நேற்றைக்கு அந்த சந்திரன் ராகுடைய சாரத்தில் இருந்தார், இன்றைக்கு குருவுடைய சாரத்தில் இருக்கார். அப்போது நேற்றை விட இன்றைக்கு இன்னும் சிறந்த பலன் கிடைக்கும். ஏன்னா நேற்றைக்கு ராகுடைய சாரத்தில் சந்திரன் இருந்து குரு ராகுவை பார்த்து அந்த தொடர்பு வந்தது. இன்றைக்கி நேரடியாக குருவுடைய சாரத்திலே இருக்கார், குருவோட சேர்ந்திருக்கார், சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், மூன்றாம் இடத்துல இருக்கார், புதன் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது, காரிய அனுகூலம் பெறுவது, உத்தியோகத்தில் நல்ல பலன் கிடைக்கிறது, பண வரவு கிடைக்கிறது, நினைத்தது நடக்கிறதுன்னு போன்ற நல்ல பலன்கள்லாம் ஏற்பட போகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் நிதானமாக இருக்கணும், பிறரை நம்பி ஒன்றில் இறங்கக்கூடாது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. போட்டியில் வெற்றி பெறலாம், கொடுத்த பணம் திரும்ப வரும், ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன். ஆனால் புத்திசாலித்தனத்தோடு இருக்கணும். தெரிந்து கூட நான் தவறு செய்துட்டேன்னு சில பேர் சொல்லுவாங்க, தெரிந்தே தவறு செய்துட்டேன் அப்படின்னு சில சில பேர் கேட்பாங்க, ஏன்ப்பா உனக்கு வந்து தெரியாதா என்ன, படித்த ஆள் தானே நீ, இதை போய் நீ நம்பலாமா அப்படின்னு. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் அந்த புத்திசாலித்தனத்தோடு எதையும் அணுகும்போது முழுமையான வெற்றி கிடைக்கும், பின்னடைவே கிடையாது. ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து அனுகூலமான நாளாக இருக்கிறது. குடும்ப ஒற்றுமைன்றது சாத்தியமாகும். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் இந்த ஒன்றாகத்தான் இருக்குது. படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, படிச்சிடுறோம். படித்த பிறகு வேலைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, வேலை கிடச்சிடுது, பொருளை ஈட்டிடுறோம். ஆனால் இந்த குடும்பத்தில் ஒற்றுமைன்னு சொல்லக்கூடியது வந்து நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம், அதான் லைஃப் போகுது அப்படின்ற மாதிரி. அதுபோல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு பிரச்சனை சரியாகும். அல்லது சேர்ந்து இருக்க முடியுமானே தெரியல அப்படின்ற கணவன் மனைவிகள் வந்து சேர்ந்து இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையை இன்றைக்கு பெற முடியும். குடும்ப ஒற்றுமை சாத்தியமாகும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். எங்கே பிரச்சனை எது தப்புன்றதை கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ அதற்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் நற்பலன் பெறலாம். ஆனால் இன்றைக்கு கல்வி கேள்விகளில் ஈடுபாடு இருக்கணும். படிக்கிறீங்களா, முழுமையான கவனம் அதில் இருக்கணும், புரிஞ்சு படிக்கணும். வேலை பார்க்குறீங்களா, செய்கிற வேலை வந்து தப்பாக கரெக்டாக செஞ்சோமான்றது அடுத்த டேபிளுக்கு போய் வேற ஒருத்தர் செக் பண்ணி திரும்ப நமக்கு சொல்கிற நிலை இல்லாமல் கரெக்டாக தான் செஞ்சுருக்கோன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். வாகன யோகம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் வாகனங்கள் பழுதாகி கொண்டிருக்கிறதோ, நிறைய பிரச்சனை தருகிறதோ, அவர்கள் புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் முடிவு பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். நல்லதாக அது நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். உணர்ச்சி வசப்படுறதை குறைத்து கொள்ளணும், தவிர்க்கணும்.
மிதுன ராசி அன்பர்களே, சந்திரன் ராசியில் இருக்கார். மாலை நேரத்தில் இரண்டாம் இடத்திற்கு போய் ஆட்சி பலம் பெறப்போகிறார். ராசியில் இருக்கும்போது தனகாரகன் குருவுடைய சேர்க்கை, குருவுடைய சாரம் அவருக்கு கிடைக்கிறது. அந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து சந்திரன் வீட்டில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் புதனுடைய பரிவர்த்தனை வந்து மாலை வரைக்கும் இருக்குது. மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் சேரப்போகிறார்கள். அதனால் பண வரவு தேவைப்படக்கூடியவர்கள் அதை பெறுவீர்கள், கல்வி தேவைப்படக்கூடியவர்கள் அதை பெறுவீர்கள். கல்விக்கும் பொருளுக்கும் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிக்கலாம், கட்டாயம் அது உங்களுக்கு நடந்தேறும். மிருகசிரஷ நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். வேகத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டால் போதுமானது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய அளவிற்கு இன்றைய நாளில் சாதகமான அம்சம் இருக்கிறது. நல்ல திருப்பமாக இருக்கும். நீங்கள் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தால் எதிர்பாராத ஒரு வேலை கிடைக்கும். அதுபோல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் என்னென்ன வழியெல்லாம் நினச்சிருந்தீங்களோ அது இல்லாமல் புதுசாக வேறு ஒரு வழியில் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறதுனால காலை நேரத்திலே சிவபெருமானை வழிபட்டு அவருடைய பஞ்சாட்சரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். பஞ்ச அக்ஷரம், பஞ்சாட்சரம் ஐந்து எழுத்து மந்திரம், அதை வந்து மனதார நீங்கள் ஜபித்து கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாளில் எந்த ஒரு தடை பின்னடைவும் இருக்காது. ஏன்னா இன்றைக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம குரு உங்கள் ராசியில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசியாதிபதி ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கார். ஆனால் குரு சுக்கிரனுடைய சேர்க்கையும் குருவுடைய சாரமும் பெறுகிறார். நல்ல காரியத்திற்காக உழைப்பீங்க, நல்லதற்காக செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய பிரயாணம், பேச்சு, செயலெல்லாம் நல்லதற்காக இருக்கும். நல்ல விஷயத்தை நோக்கி உங்களுடைய விருப்பமானது இருக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு போய் நீங்கள் வேண்டிக் கொண்டால் கூட நல்லதை தான் வேண்டிப்பீங்க. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு சுப செலவுகள், சுப விரயங்கள், சுப காரியத்திற்காக நேரம் செலவு பண்ணுறது, நல்ல விஷயத்தை தொடங்கிறது, அப்படி நல்ல பலன் ஏற்பட போகிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால மாலை நேரத்தில் பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிறேன், காலையில் நான் வந்து வீட்டில் பக்க பக்கத்தில் வந்து பெருமாள் கோயில் தான் இருக்கிறேன்னா ராமபிரானை தரிசித்து நாளை தொடங்குறது ரொம்ப விசேஷமான ஒன்று. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலாபலன் கிடைக்கும். இன்றைய நாளில் பிரயாணங்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் செய்யலாம், பிரயாண நோக்கம் நிறைவேறும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. சுயதொழில் வியாபாரத்தில் ஏதாவது பின்னடைவு, பிரச்சனை பெரிய அளவுக்கு இருந்தால் கூட அது சரியாக இன்றைக்கு சிவபெருமானை வேண்டலாம், அதற்கான முயற்சியை செய்யலாம், பிரச்சனை பின்னடைவு சரியாகும்.
சிம்மராசி அன்பர்களே, லாபம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. லாப ஆதாயஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுக்கு நற்பலனை கொடுத்து கொண்டிருக்கும் போது சுக்கிரன் வந்து அங்கே சேர்ந்தார். இப்போ சந்திரன் இருக்கார். மாலை நேரத்தில் அவர் வந்து விரயத்துக்கு வந்து புதனோடு சேரப்போகிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. லாபம்னு சொல்லும்போது பணம் வரத்துக்கான வாய்ப்பு. அந்த பதினோராம் இடம் வந்து நண்பர்கள், மூத்த சகோதரர்கள், இவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சமானது இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. புது இடங்களுக்கு சென்றவர்களுக்கு நல்ல நட்பானது கிடைக்கும். எனக்கு வந்து ரூம் ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கிடைச்சாங்கன்னா, ரூம்மேட் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்ந்து படிக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தால் இன்னும் நல்லா படிக்கலாம் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படிப்பட்ட நபர்லாம் கூட இன்றைக்கு கிடைப்பாங்க. மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். புரிதல் தேவை. நல்ல விஷயம் கெட்ட விஷயத்தை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பக்குவம் தேவை. நல்ல மனிதர் அல்லது வந்து இவரை வந்து தவிர்க்கணும், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இன்றைக்கு தேவை. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. இன்றைய நாளில் அணிகலனோ ஆடைகளோ வீட்டு உபயோகப் பொருட்களோ எதையாவது வாங்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அல்லது பிறருக்கு பிடித்த பொருட்களை பரிசாக கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். பிள்ளைகளுக்கான விஷயங்களை இன்றைய நாளில் செய்வீங்க. பிள்ளைகளுக்கு கல்வி, தொழில், உத்தியோகம், திருமணம் அப்படின்ற விஷயங்களுக்காக இன்றைய நாளில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். பணம் பணம் செலவு பண்ண முடியும். அந்த நேரமானது, அந்த பொருளானது பிரயோஜனமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இது அனுகூலம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. ஜீவன லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம். ஜீவனம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல சந்திரன் இருந்து அப்புறம் பதினோராம் இடத்திற்கு வராரு. வேலையில் ப்ரமோஷன் வேணும், வேலையில் முன்னேற்றம் வேணும், இடமாற்றம் வேணும், ஊதிய உயர்வு வேணும். இன்றைய நாள் முயற்சி செய்யலாம். அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கார், ஏழில் சனி இருந்து ராசியை பார்த்துன்னு இருக்கார். அதனால் பன்னிரெண்டில் கேது இருக்கார். வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறீங்களா கேட்டால் சரி, ப்ரொமோஷன் இருக்குது, ஆனால் டிரான்ஸ்ஃபரோடு தான் அது வரும். சரி, ஓகே. வேலை இப்போ தான் தேடுறீங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், சரி அப்படின்னு ஏற்றுக்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நல்ல உத்தமமான பலன் வந்து சேரப்போகிறது. புத்திசாலித்தனம் கை கொடுக்கும். நீங்கள் கற்றுக்கொண்ட கல்வியானது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் வாகனம் வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னு சொன்னால் சரியான செலெக்ஷனாக இருக்கும். உங்களுடைய தேர்வு சரியானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளை நினைத்ததை சாதிக்க முடியும். ஒரு வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த வைராக்கியம் உறுதி ஓவர் கான்ஃபிடென்ஸாகவோ அல்லது கோபத்தோடு வேகத்தோடு இருக்கும்படியாகவோ மாறிவிடக்கூடாது. அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
துளாராசி அன்பர்களே, இது வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரன் இருக்கார். ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இன்றைய நாளில் பரிவர்த்தனை, அப்புறம் சேர்க்கை, இப்படிப்பட்ட பலனை பெறுகிறார்கள். அதாவது உங்களோட ராசிக்கு பாக்கியம் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி புதன், பத்தாம் அதிபதி சந்திரன். அப்போது மாலை ஆறரை வரைக்கும் பத்தாம் அதிபதி ஒன்பதுலேயும் ஒன்பதாம் அதிபதி பத்துலேயும் இருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. அதனால் நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் இன்றைய நாளில் செயலை தொடங்கலாம், நல்ல காரியங்களை தொடங்கலாம். ஒரு தலைவராக உங்களை தேர்ந்தெடுக்கக்கூடியது, ஒரு அறக்கட்டளை தொடங்குறது, ஒரு கௌரவ பதவி கிடைக்கிறது, இப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. அறக்கட்டளை ட்ரஸ்ட் அப்படின்ற விஷயத்தின் மூலமாக கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல உணவு, வசிப்பிட உதவி, இதெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்கணுன்ற எண்ணத்தை கொண்டு இருந்தால் அதற்கெல்லாம் உகந்த அம்சம் இருக்கிறது. யாருக்கு சுயஜாதகத்திலும் இப்படிப்பட்ட நிலை இருக்கிறதோ, ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்களுடைய தொடர்பு இருக்கிறதோ, ஒன்பது பத்தாம் பாவங்களுடைய தொடர்பு இருக்கிறதோ, லக்னம் ஐந்து ஒன்பதில் கேதுவுடைய தொடர்பு இருக்கிறதோ, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய தொடர்பு லக்னத்தில் இருக்கிறதோ, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இதுபோல் பிறருக்கு ஏதாவது செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். அதுபோல் தசாபுக்தியும் நடந்து கொண்டிருந்தால் இன்றைய நாளில் கூட இதை நீங்கள் செய்ய முடியும். அப்படி பொதுவாக பலன்களை நமக்காக தான் சொல்லிகிட்டு இருப்போம். இன்றைக்கு உங்களுக்கு இந்த பலன் இருக்குது, நல்லா இருக்குது, கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டுலாம். இன்றைக்கு பிறரா பிறருக்கு உங்களால் நல்லது நடக்கும்னு சொல்கிறோம். அதையும் கூட முயற்சி செய்து பாருங்கள். நல்ல செட்டிலான நபர், நாலு பேர் இது போல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, ஒரு கிளப்பில் மீட் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னா ஏதாவது நல்ல காரியம் செய்யலாமா, சின்னதாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாமா, அப்படியாக இன்றைக்கு பேசுனீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் செய்த செயல் எதுவாக இருந்தாலும் அது வந்து பிறருக்கு பிடிக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கை தொடங்குனீங்கன்னா அது தொடர்ந்து அதில் பணம் போடக்கூடிய அம்சம் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நல்ல நோக்கத்தோடு செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் பலனை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, மாலை ஆறரை மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். எட்டில் சந்திரன், குரு, சுக்கிரன் மூன்று பேர். அதில் சந்திரன் மாலை நேரத்தில் சந்திராஷ்டமத்தை பூர்த்தி பண்ணிடுறார். சுக்கிரன் இன்று இரவு நேரத்தில் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுறார். அதனால் கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படியாக கிரக நிலைகள் உங்களுக்கு இப்போது பலனை தருகிறது. அதனால் மாலை வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. நல்ல விஷயத்தை நோக்கி மட்டும் செயல்படுங்க. எதிர்மறை எண்ணங்களை முற்றிலுமாக தவிருங்க.
விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அதற்கு ஆகார நியமம் வந்து கை கொடுக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், போராடி பிறகு சாதிக்க வேண்டியது இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். என்ன செய்கிறோமோ அதில் கவனம் இருக்கணும். கவனம் இல்லைன்னா அது சின்ன வேலையாக இருந்தால் தப்பில்லை, பெரிய வேலையாக இருந்தால் முக்கியமான ஒரு சைன் பண்ணுறோம் செக்கில், கவனம் இல்லாமல் எத்தனை சைபர்னு பார்க்கல, என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கல, அப்புறம் வாகனத்தை இயக்குறோம், அப்போ கவனம் இல்லை, என்ன ஆகும்? அப்படி என்ன செய்கிறீங்களோ அதில் கவனம் இருக்கும்போது அந்த காரியத்தை நீங்கள் செய்யணும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மாலை ஆறரை மணி அளவு வரைக்கும் அற்புதமான பலன் வந்து சேரும். ராசியாதிபதி குரு ராசியை பார்க்க, சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்து ராசியை பார்க்க, அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பிறருக்கு பிடிக்கும், பிறருடைய ஒத்துழைப்பு உதவி கிடைக்கும், கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்க முடியும், நல்ல நண்பர்கள் வந்து நல்ல விஷயங்களை பற்றி சிந்தித்து முடிவெடுக்க முடியும். நண்பர்கள்லாம் வந்து வேலையெல்லாம் முடித்து படிப்பெல்லாம் முடித்து மாலை நேரத்தில் உட்காந்து பேசுகிறதுக்கு, ட்ரிப்பு போகிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். நண்பர்கள் மூலமாக நம்ம வேலையை வந்து இன்னும் நல்லா ஸ்திரப்படுத்திக்கலாம், அவங்களிடத்துலேருந்து நிறைய வந்து கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் உணர்ந்து கொள்கிற மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். மாலை நேரத்தில் சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால நீங்கள் வந்து மாலைக்கு பிரதோஷ அபிஷேகம் இருக்கிறது, போய் கலந்துக்கங்க. இரவு ஆகார நியமம் வந்து மிகச்சரியாக பார்த்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நிதானம் கவனம் உங்களுக்கு தேவை. எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட மாலையில் தான் ஆரம்பிக்குது, மாலை வரைக்கும் அனுகூலமாக இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்கள், பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு மதித்து மரியாதை கொடுத்து அவர்கள் சொல்படி கேட்டு நடந்தால் போதுமானது. மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. நினைத்ததை சாதிக்க முடியும், விரும்பியதை இன்றைய நாளில் அடைய முடியும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், அப்புறம் ஏழாம் இடத்திற்கு வர்றார். ஏழில் சந்திரன் புதன் சேர்ந்துருக்காங்க. அதனால் இப்படித்தான் பேசணும், இப்படி தான் படிக்கணும், ஒரு வேலையை இப்படி தான் வாங்கணும், ஒரு பிஸ்னஸ் இப்படி தான் செய்யணும் என்பதை தெரிந்தவர்களாக நீங்கள் இருப்பீர்கள், அல்லது இப்போது தெரிந்து கொள்வீர்கள். அந்த அளவிற்கு உங்களுக்கு நிபுணத்துவம் வந்துவிடும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் மூலமாக நீங்கள் வளரப் போகிறீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த விசேஷமான பலன் கிடைக்கும். புதிதாக பொருட்களை வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. சில பேர் பொருளாக இருக்கலாம், சில பேர் பொண்ணாக இருக்கலாம், சில பேர் வந்து சொத்துக்களாக இருக்கலாம். வாங்கக்கூடிய யோகம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்குது. கூட்டு முயற்சி கை கொடுக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிள்ளைகளால் சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உடல் உபாதைகள்லாம் சரியாகிறதுக்கு வழி கிடைக்கும். மன வயது வந்து திருமணம் தடையாகுது, வரன் வந்து கிடைக்கலன்னா கிடைக்கும். பிஸ்னஸ் ஆரம்பித்து நஷ்டமாயிட்டாங்களா, அடுத்து என்ன அப்படின்றது தெரிய வரும். வெளிநாட்டில் ரொம்ப காலமாக இருக்காங்களா, வந்து போக முடியும். இப்படியாக பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு என்ன ஒரு ஆதங்கம் இருக்கிறதோ அது சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஐந்தாம் பாவத்தில் புத்திரகாரகன் குருவோடு சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த சந்திரன் குருவுடைய சாரம் பெற்றிருக்கிறதுனால பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களுக்காக இன்றைக்கு செயல்படலாம், முடிவெடுக்கலாம், பிரதோஷ பூஜையில் போய் வேண்டிக் கொள்ளலாம், நல்லது நடக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் முயற்சிக்கும் போது ஒரு வேலை நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், சுலபமாக பலன் கிடைக்கும், பொருள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நான்காம் இடத்துல மூன்று மூன்று கிரக சேர்க்கை. மாலை நேரத்தில் சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல புதனோடு சேருகிறார். இரவு நேரத்தில் சுக்கிரன் அங்கே வந்து சேருகிறார். அதனால் இன்றைய நாளில் வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கிறது. நீங்கள் இன்றைய நாளில் அடையக்கூடிய பலன் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கும். இப்போ ஒரு வேலைக்கு சேர்றீங்கன்னா ரொம்ப காலம் அங்கே வேலை பார்க்க முடியும். இப்போ வந்து புதுசாக ஒரு வரவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கிறதுனா தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லா போகும். ஜென்மசனி காலமாக இருந்தாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. எல்லாம் கூடி வந்து நல்ல விஷயமா இருந்ததுன்னா தைரியமாக தாராளமாக நீங்கள் செய்யலாம். நல்ல விஷயங்களை புது விஷயங்களை கூட தொடங்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. நிதானம் கவனம் தேவை. பொறுமையாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வேலை நடந்துடும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு பிறருக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடிய நிலைக்கு உயர்வீங்க. முன்னேற்றம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. நீங்கள் நல்லா வளர்ந்து பிறரையும் வளர வைக்கக்கூடிய அளவிற்கு பக்குவமும் ஞானமும் பெறக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற போறீங்க. மனை வீடு அமையக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி விரதம். அது மட்டும் இல்லாமல் குரு புஷ்யமின்னு சொல்லக்கூடிய ஒரு சேர்க்கை ஏற்படுகிறது. அதாவது பூச நட்சத்திரம் குருன்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில் வருகிறது. அதனால் நாளைய நாள் அந்த விசேஷம். இது வந்து தான தர்மங்களை செய்வதற்கு, ஆபரணம் தங்கம் வாங்குவதற்கும் கூட உகந்த நாளாக இருக்கிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.